ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி. என் செல்ல குழந்தையே, காரணத்தோடு தான் இன்று உன் அம்மா உன்னை காண வந்திருக்கிறேன். என் தங்கமே, இன்று வாழ்க்கையில் நினைத்த ஒரு விஷயத்தை பற்றி நீ அதிக மனவேதனையோடு இருந்து கொண்டிருந்தாய். ஆனால் அந்த மனவேதனை இன்றோடு உனக்கு முடிய போகிறது என்பதை நீ எதிர்பார்த்திருக்க மாட்டாய். என் குழந்தையே, சில விஷயங்கள் உடனடியாக முடிவினை கொடுக்கும். சில விஷயங்கள் இழுத்து இழுத்து சென்று கொண்டு போய் நீ எதிர்பாராத நேரத்தில் ஒரு நல்ல முடிவினை உனக்கு கொடுக்கும். காத்திருந்தது வீண் போகவில்லை என்று நினைக்கின்ற அளவிற்கு பல நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கும். என் தங்கமே, அதுபோலதான் உன்னுடைய காத்திருப்பிற்கான பலன் கிடைத்து விட்டது. காத்திருப்புக்கான அந்த நேரம் முடிந்து விட்டது. இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக தான் நடக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். இனிமேல் என் குழந்தைக்கு எல்லாமே உனக்கு சந்தோஷமாக மட்டுமே மாறும் என்பதை எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ வேண்டும் என்று வேண்டாம் என்றும் நினைத்த பல விஷயங்கள் இப்பொழுது தானாகவே உன்னை தேடி வரப்போகிறது. என் குழந்தை மனதிற்குள் எதை நினைத்து இத்தனை கலக்கத்தில் தவித்தாயோ அந்த விஷயம் நீ எதிர்பார்த்த ஒரு நல்ல முடிவை உனக்கு கொடுக்க போகிறது. என் குழந்தையே, மனம் கலங்கி நீ இப்பொழுது வேதனைப்படாதே. எந்த ஒரு பிரச்சனைகளுக்கும் உனக்கு ஆரம்பிக்கிறது என்றால் நிச்சயமாக அதற்கு முடிவு என்ற ஒன்றும் இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை மனதிற்குள் உனக்கான நல்ல நேரம் என்று ஆரம்பிக்கும் என்று எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கிறாய். இந்த நாள்தான் அந்த நல்ல நாள் என்பதை என் குழந்தை நிச்சயமாக அதை மனதார நீ ஏற்றுக்கொள்ளதானே வேண்டும். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் உண்மையில் நான் உனக்கு ஒரு நல்ல செய்தியை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன். அதுபோல இன்றும் உனக்கான நல்ல செய்தியை உன் அம்மா கொண்டு வந்திருக்கிறேன். என் தங்கமே, ஏற்கனவே சொல்லிவிட்டேன். அதை இன்று இரவில் நீ செய்து முடித்து நாளை அதற்கான பலனை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். காரணத்தோடு தான் எல்லாம் உன் கண்களில் படுகிறது என்று நான் சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கிறது அல்லவா? என் தங்கமே, சரி, அது எல்லாம் போகட்டும். இப்பொழுது உன் மனதில் இருக்கின்ற ஒரு கவலையை பற்றி நான் சொல்லவா? என் தங்கமே, மிகவும் நெருக்கமாக பழகிய ஒரு உறவு, அந்த உறவை நீ உறவாகவே நினைக்கவில்லை, மாறாக நல்ல நட்பாக தான் நினைத்து பழகி வந்தாய். ஆனால் அந்த நட்பு உன்னிடத்தில் அப்படி பழகவில்லை என்பதை இப்பொழுதுதான் நீ புரிந்து கொண்டாய். அதற்கு காரணம் உறவுகளுக்குள் ஏற்பட்ட ஒரு பிரச்சனை. உனக்கும் அவர்களுக்கும் நெருங்கியவர்களுக்கும் ஏற்பட்ட பிரச்சனையில் நட்பு ரீதியாக பழகியதையே மறந்து உன்னுடைய உறவானவர்கள் இன்று உன்னை மிகவும் அதிகமாக வேதனைப்படுத்தி விட்டார்கள். உன்னை இழுத்து உள்ளே விட்டதும் அவர்கள்தான் என்பது இப்பொழுதுதான் உனக்கு புரிய வந்திருக்கிறது. என் தங்கமே, வாழ்க்கையில் எப்பொழுதுமே எல்லோருக்கும் சில விதமான காயங்கள் இருக்கும். அந்த காயங்களுக்கு மருந்து இந்த நட்புதான் என்று நினைத்து கொண்டிருப்பாய். அந்த நட்பிடம் எல்லா விஷயங்களையும் பகிர்ந்து கொள்வாய். கடைசியில் அந்த நட்பானது நானும் உன் உறவு போலதான் என்று உனக்கு நிரூபித்து காட்டுகின்ற நேரத்தில் நீ சொன்ன அத்தனை விஷயங்களையும் அந்த உறவுகளுக்குள் அவர்கள் பகிர்ந்து கொள்வார்கள். என் குழந்தையே, அந்த பகிர்தல் உன்னுடைய வாழ்க்கையை எந்த அளவிற்கு பாதிக்கும் என்பதை பற்றி அவர்கள் சிறு துளி அளவு கூட சிந்திக்கவில்லை. மனதில் கொண்ட எண்ணங்களை எப்படி எல்லாமோ செயல்படுத்தி இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையை அழிப்பதற்காக அவர்கள் அதை பயன்படுத்தினார்கள். என் குழந்தையே, எல்லாவற்றையுமே பொறுத்து கொண்டாய். கடைசியாக உன்னால் பொறுத்து கொள்ளவே முடியாத ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இது நம்முடைய நட்பு. நாம் எந்த ஒரு ரகசியம் சொன்னாலும் நம்மிடத்தில் இவர்களுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டாலும் அதை வெளியில் சொல்ல மாட்டார்கள் என்று நினைத்து நீ சொன்ன அந்த ரகசியம் இன்று வெளியில் எல்லோருக்கும் தெரிந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரு விஷயம் மட்டும்தான் இன்று உன்னுடைய மனதை ரணமாக்குகிறது. நட்பென்று கூட உண்மையான அன்பு வைத்து யாரிடத்திலும் பேச முடியவில்லை என்று என் குழந்தை நீ மனவேதனை அடைந்து விட்டாய். என் குழந்தையே, அந்த மனவேதனை சில நாட்கள் மட்டும்தான் இருக்க வேண்டும். அதன் பிறகும் தொடர்ந்து கொண்டிருந்தால் அவர்கள் நினைத்ததெல்லாம் உன் வாழ்க்கையாக மாறிவிடும் அல்லவா? என் குழந்தையே, அதனால் இந்த சூழ்நிலையில் இருந்து நீ மீண்டு வர தொடங்கிவிட்டாய். வாழ்க்கையிலேயே உண்மையாகவே மிகவும் அதிகமான வேதனை கொடுக்கக்கூடிய விஷயம் நட்பென்று நம்பியது செய்கின்ற துரோகம்தான். ரகசியங்களை தெரிந்து கொண்டு தேவையில்லாத நேரத்தில் அதை வெளியில் சொல்வது. இது போன்ற நட்பு ஒரு நாளும் நட்பிற்கான அடையாளமாக இருக்க முடியாது. நட்பு என்றால் என்ன என்பதற்கு இலக்கணமாக எத்தனையோ பேர் வாழ்ந்து மறைந்து இந்த உலகத்தில் இப்படியும் சில மனிதர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள் என்று நம்மை நினைத்து கொண்டே இருக்க வைத்து விட்டார்கள். என் தங்கமே, அதனால் இவர்களை பற்றி எல்லாம் நினைத்து வேதனைப்படுவதை நிறுத்திவிட்டு இனி உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற பல விஷயங்களை பற்றி நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருந்து கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, ஒவ்வொரு முறையும் நீ சொல்ல நினைக்கின்ற சில விஷயங்களை பற்றி சில நேரங்களில் என் முன்னால் வரும்பொழுது உன்னுடைய கண்களில் அப்படியே கண்ணீர் வந்து நின்று கொண்டிருக்கிறது. போதும் அம்மா, நான் அழுதாலும் உங்களுக்கு பிடிக்காது, ஆனால் என்னால் அழாமல் இருக்க முடியவில்லை.
ஏனென்றால் எனக்கு கஷ்டங்கள் அத்தனையாக இருந்து கொண்டிருக்கிறது. நீ அவற்றையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டுதான் இருக்கிறாய். என்னுடைய கஷ்டங்களுக்கு நீ தீர்வினை கொடுத்தால்தானே நான் நிம்மதியாக இருக்க முடியும் என்று என் பிள்ளை என்னிடத்தில் கேட்கின்றாய். என் தங்கமே, இன்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த விஷயம் உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது என்பதைதான். உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் உன்னை நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது என்பதைதான். உனக்கு சோதனைகளையும் வேதனைகளையும் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் கூட இனிமேல் அவர்கள்தான் அந்த சோதனையை அவர்கள் வாழ்க்கையில் அதிகபட்சமான கஷ்டங்களையும் அனுபவிப்பார்கள். காரணம் என்ன தெரியுமா? என் பிள்ளை, நீ தெய்வ சக்தியினை அதிகமாக உனக்குள் ஏற்றுக்கொள்ள தொடங்கிவிட்டாய். தெய்வத்தின் மீது அதிக நம்பிக்கை வைக்க தொடங்கிவிட்டாய். இனிமேல் உன் வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு சாதகமாக தான் நடக்கப் போகிறது. வாழ்க்கையில் கஷ்டம் என்று நினைத்தது இனி உனக்கு நல்லதாக மாறப்போகிறது. வாழ்க்கையில் எதுவெல்லாம் உனக்கு சோதனை காலம் என்று நினைத்தாயோ அவையெல்லாம் ஒரு நிமிடத்தில் உனக்கான நல்ல நேரமாக மாறப்போகிறது. என் தங்கமே, அதே போல உன்னுடைய வாழ்க்கையில் இனி உனக்கு வெற்றி என்பது இல்லவே இல்லை என்று நினைத்தாய் அல்லவா? இனி உன் வாழ்க்கையில் வெற்றி மட்டுமே இருப்பதை நீ கண்கூடாக காணதான் போகிறாய். எல்லோருக்குமே வாழ்க்கை ஒரு நாள் அதி சக்தி வாய்ந்த நேரத்தை கொடுக்கும். அந்த நேரம் உனக்கு இப்பொழுது வந்துவிட்டது என்பதை நீ புரிந்து கொண்டு தெளிவடைந்தால் போதும். உன் வாழ்க்கையில் எல்லாமே இனிமேல் உனக்கான நல்லதாக மட்டுமே நடக்கும். என் பிள்ளையே, இந்த தாயானவள் உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய மன தெளிவை இந்த தாயானவள் தெளிவுபடுத்தி விட்டேன் என்பதையும், உன்னுடைய கண்ணீரை நான் நிறுத்தினேன் என்பதையும், என் குழந்தைக்கு மனதில் நிம்மதியை உருவாக்குகிறேன். இனிமேல் எதுவுமே நமக்கு கஷ்டம் இல்லை என்கின்ற எண்ணத்தை உனக்குள் விதைத்து விட்டேன். இந்த நம்பிக்கையில்தான் இன்று உன் அம்மா உன்னிடத்தில் இருந்து விடை பெறுகிறேன். என் குழந்தை நினைத்ததை எல்லாம் சாதிக்க முடியாவிட்டாலும் நீ எதையெல்லாம் சாதிக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அதிலெல்லாம் ஒரு சிறு துளி அளவு உன்னால் முடிந்த நல்ல விஷயங்களை இனிமேல் செய்ய முடியும் என்ற நம்பிக்கை உனக்குள் வந்திருக்கிறது என்றால் இந்த அம்மாவிடம் நிச்சயமாக உன்னுடைய அன்பை காட்ட வேண்டும். அந்த அன்பு எனக்கு எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? என் பிள்ளை, நீ என் மீது கொண்டிருக்கிற அன்பு அதிகமாகின்றது நேரத்தில் எல்லாம் அம்மா தாயே ஓம் சக்தி என் அருகில் வா என்று என்னை ஒருமுறை நீ அழைத்துப்பார். அந்த நொடி என்னை உன் அருகில் நீ உணர்ந்து கொள்வாய். இந்த தாயானவள் உன் அருகில் இருப்பதை நிச்சயமாக உன்னால் உணர முடிந்தால் நிச்சயமாக இந்த தாயானவள் அந்த நொடியே என் பிள்ளையினுடைய வாழ்க்கையை முழுமையாக மாற்றி விடுவாள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்குள் இருக்கின்ற எல்லா குழப்பத்தையும் தீர்த்து வைப்பதற்காக தான் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். எப்பொழுதுமே உன்னிடத்தில் இந்த தாயானவள் என்னுடைய அன்பு நிலைத்திருக்கும். இந்த தாயானவள் உனக்கு துணையாக இருக்கின்றாள் என்ற நம்பிக்கையோடு இன்று இரவை நீ கடந்து வா என் செல்ல குழந்தையே. இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளைக்கு இந்த தாயானவளினுடைய அன்பும் அரவணைப்பும் என்றும் முழுமையாக கிடைக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் நான் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுப்பேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி, ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.